பவன் கல்யாண் நடிப்பில் உருவாகியுள்ள ஹரிஹர வீரமல்லு திரைப்படம் நேற்று திரையரங்குகளில் வெளியானது. ஆந்திர துணை முதலமைச்சராக பதவியேற்பதற்கு முன்பு இந்த படத்தில் நடிக்க பவன் கல்யாண் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இதன் பின் அரசியல் பணிகளில் அவர் தீவிரம் காட்டியதால் படப்பிடிப்பில் தாமதம் ஏற்பட்டது. ஐந்து ஆண்டுகள் காத்திருப்பிற்கு பின் வெளியாகியுள்ள இந்த படத்திற்கு பவன் கல்யாண் ரசிகர்கள் பெரும் ஆதரவு கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் படத்தின் வசூல் நிலவரம் குறித்த புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு பிரீமியர் காட்சிகள் தொடங்கப்பட்ட நிலையில் ஹரிஹர வீரமல்லு படத்தின் பிரீமியர் ஷோக்கள் மூலம் ரூபாய் முப்பது கோடி வரை வசூலித்து உள்ளதாக நடிகர் பவன் கல்யாண் அறிவித்துள்ளார்.
ரித்திக் ரோஷன் நடித்துள்ள வார் டூ திரைப்படத்தின் மிரட்டலான ட்ரெய்லரை வெளியிட்டு அசத்தியுள்ளது படக்குழு. பாலிவுட் நடிகர் ரித்திக் ரோஷன் நடித்து கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான படம் வார். இதன் வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகம் உருவாகியுள்ளது. ரித்திக் ரோஷனுக்கு வில்லனாக தெலுங்கு நடிகர் ஜூனியர் என் டி ஆரும் முக்கிய கதாபாத்திரத்தில் பாலிவுட் நடிகை கியாரா அத்வானியும் நடித்துள்ளனர். யாஷ் ராஜ் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்க அயன் முகர்ஜி இயக்கியுள்ள இத்திரைப்படம் வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரைக்கு வருகிறது.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.